இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
காரைக்கால் திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவிலில் நாகாலாந்து ஆளுநர் இலகணேசன் சுவாமி தரிசனம் செய்தார். நாகாலாந்து மாநில ஆளுநர் இலகணேசன் ஜூலை 11ஆம் தேதி திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவிலுக்கு வந்திருந்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சனீஸ்வர பகவான் சன்னதியில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு அவர் தரிசனம் செய்தார். பின்னர் கோவில் யானைக்கு பழங்கள் வழங்கி ஆசி பெற்றார். அப்போது இலகணேசனிடம் மணிப்பூர் சம்பவம் குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு மணிப்பூர் பிரச்சினை விரைவில் சரியாகும் என்றும் பிரச்சினை என்ன என்பது குறித்து ஆய்வு செய்து வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து விஷசாராய உயிரிழப்புகள், பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் படுகொலை குறித்து கேட்டதற்கு கவலைப்பட வேண்டியவர்கள் கவலைப்படுவார்கள், பிரச்சனையை தீர்க்க வேண்டியவர்கள் தீர்ப்பார்கள் என்று கூறி இலகணேசன் அங்கிருந்து புறப்பட்டார்.
நான் நாகாலாந்து மாநிலத்தின் ஆளுநராக இருக்கிறேன். ஆரம்பத்தில் மணிப்பூர் ஆளுநராக இருந்தேன். அதன் பிறகு நாகாலாந்துக்கு வந்து ஓராண்டுக்கு மேலாக. இல்லை, அது குறித்து பெரிய ஆய்வு நடக்கிறது, என்ன பிரச்சனை என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக எல்லாம் நானும் உங்களை போல தான் பத்திரிகையில பார்த்து தான் பல விஷயங்கள் தெரிந்து கொள்வேன். பத்திரிகையில வந்த அதே விஷயங்கள் தான். ஆனால் விரைவிலேயே தீர்வு வரும், தீர்வு வர வேண்டும், தீர்வு வரும் என்று நம்புகின்றேன். தீர்வு வர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.